வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன சமையல்? மேக்ஸிமம் எல்லா வீட்லையும் சாம்பார் தான் இருக்கும் இல்லையா? ஓகே, இன்னைக்கு நம்மளுக்கு இது சாப்பிடணும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கீரை தயிர் பச்சடி. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் அது. ஒரு கட்டு கீரை அப்படியே நல்லா வதக்கி கீரை மாதிரி பண்ணி அதில் தயிர் போட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜம்முன்ட்டு ஒரு பவுல் நிறைய சாப்பிடுவார். அப்புறம் கம்முன்ட்டு வழியார போவார். பாவம், வயசானவங்க ரொம்ப சாப்பிட தோணும். எனக்கு அதுதான், எனக்கு வயசாயிடுச்சுன்னா அந்த மாதிரி தான், எல்லாருக்கும் அப்படி தானே. இங்கே சாப்பிடணும்னு தோணுச்சு, நம்ம பிடிச்ச ஃபுட்டு இல்லாட்டி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். நடுவில் நான் ஃபோனோ மெசேஜ் இதே ஏன் தெரியல, என் மொபைலில் வந்து மிரர் மாற்ற சொல்கிறாங்க. எனக்கு இப்படியே பேசி பேசி பழக்கமாயிடுச்சு, அது ஒன்று. அப்புறம் ஒன்று, எதனா ஒரு மெசேஜோ ஃபோனோ வந்துச்சுன்னா கேமரா கட் ஆகிடுது. ஓகே, அது அந்த மாதிரி தான். சரி விடுங்க. கீரை தயிர் பச்சடியும் ஒரு முருங்காய் இருக்குது, ஒரு தொக்கு மாதிரி. இன்றைக்கி என்னென்னா, என்னுடைய மருமக வந்து விரதம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க அவங்க. காலைல, மத்தியானம், சாயங்காலம் 6 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து எதனா செஞ்சு சாப்பிடுவாங்க. தோசை எதனா மாவு இருக்கும், தோசை சுட்டு சாப்பிட்ருவாங்க அவங்க. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் அவங்க. இன்றைக்கி என்ன பண்ண யோசனை பண்ணேன், காலையிலேயே முளைக்கீரை போச்சு. தயிர் பச்சடிக்கு, கீரை தயிர் பச்சடிக்கு முளைக்கீரை சூப்பராக இருக்கும். அதை நான் வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ காலையிலே பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் வீடியோ ரோட்டில் போகிறப்போ நான் வாங்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து ரைட், ஓகே. அதை வந்து தயிர் பச்சடி மாதிரி பண்ணிவிட்டு ஒரே ஒரு முருங்காய் இருக்குது தொக்குமா. நான், ஒய்ஃபு, தம்பி, அவ்வளோதான். தம்பி வந்து சாப்பிட மாட்டான், முருங்காய் சாப்பிட மாட்டான். அவனுக்கு வேறு எதனா பண்ணி தரேன், அப்பளம் எதனா வறுத்து வேண்டியது தான். முருங்கானா பயப்படுவான் அவன், தொண்டையில் குத்திக்குமோன்ட்டு. என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? சூரே, என்ன பண்ணுற? இப்போ தான் சாப்பிட்டுன்னு இருக்கான். சரி, ஓகே, சாப்பிடு சாப்பிடு, வரேன் வரேன். சாப்பிட்டியா? என்ன சூரே, சாப்பிட்டியா? ஆ சரி, ஓகே, கீழே போகலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு. Okay, okay, okay.
கொய்யாப்பழம் வந்துருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மாவாப்பிள் பாருங்க, குறைஞ்ச விலை, கம்மி விலை.
Kai mai?
வாங்க அம்மா வாங்க, வாங்க அக்கா வாங்க.
Pola se mai? Apple se?
சரி ஓகே, காஃபி போட போறியா? சரி போடு. தான் இருக்கும். நேற்று நைட்டு கொஞ்சம் குழம்பு ரசம் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். விடு, கொஞ்சம் குழம்பு இருக்குது, கொஞ்சம் ரசம் இருக்குது. நானும் ஒய்ஃபு சூரி தானே, ரைட் ஓகே. அப்புறம் தயிர் பச்சடி பண்ணலாமா? கீரை வந்து வச்சேன், இதோ முளைக்கீரை வந்து இதில் ஒரு தயிர் கீரை பச்சடி செஞ்சு சிம்பிளாக சாப்பிட்டு வேலை முடிச்சிட வேண்டியது தான். சரி செய்யலாமா? இது மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால். இல்லை சுகர் கண்ட்ரோல் பண்ணுன்றாங்க, நம்ம காஃபி அடிக்கடி சாப்பிடுவோம், அதனால தான். ஒரு காஃபி சாப்பிட்டு சமையல் ஆரம்பிக்கலாம். பெருசாக கிடையாது, சாப்பாடு வச்சுட்டு கீரை தயிர் பச்சடி. நேற்று நைட்டு குழம்பு, நேற்று நைட்டு ரசம், ரசத்தில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுரு, நல்லாயிருக்கும். எல்லா வீட்டிலும் அதான் பண்ணுவாங்க. என்ன கொதிக்குதா? அப்புறம் நாங்கள் பண்ண ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா, பிளாக் அண்ட் ஒயிட்டு 13,000 பேர் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாருமே நம்ம நான் நல்லா பண்ணணும்னு சொல்லவே இல்லை. அண்ணா உங்களை அப்படியே மென்று அண்ணி முழுகிட்டாங்க தான் போட்டிருக்காங்க. எல்லா கமெண்ட்ஸும் அவங்க தான் ஃபேவராக வந்திருக்கு. சில பேர் தான் போனால் போட்டேன்னு, சுரேஷ் அண்ணா நீங்களும் சூப்பராக பண்ணிடுவீங்கண்ணா அந்த black and white video, Thangavel sir பண்ணுற வீடியோ 2-3 வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தடுத்து நாங்கள் பண்ணுறோம். இருக்குல்ல, அது மக்கள் விரும்புகிறாங்க.
இருக்கு. ஆமா.
NS Krishnan, TM Madurai மாதிரி suresh babu Bhavani குட்டி குட்டியாக வீடியோ போகலான்ட்டு இருக்கோம்.
அவ்வளோ பெரிய லெஜெண்ட் மாதிரிலாம் கிடையாது.
அவங்க லெஜெண்ட். ஆஹா, நம்ம வந்து அவங்களாம் அசல், நாங்கள் நகல். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், டிஆர் சார் ஒருத்தர் தான், அதோட நகல் நாங்கள். ரஜினி சார் ஒருத்தர் தான், நகல் நாங்கள். அதே மாதிரி NS Krishnan sir, TM Madurai sir original. அந்த மாதிரி நகல்கள் மாதிரி வரத்துக்கு முயற்சி பண்ணுறோம். எந்தளவு சக்ஸஸ் ஆகணும்னு தெரியாது. அவங்க லெஜெண்ட் வேறு லெவலில் அவங்களாம். சரி காஃபி சாப்பிட்டு கீரை தயிர் பச்சடி பண்ணலாம். ஒரு நிமிஷம் வாங்க, காஃபி சாப்பிட்லாம். ஏன் காஃபி எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. எங்கள் ஒய்ஃப் காஃபி பார்த்தீங்களா? அவ்வளோதான். அவங்க கால் கிளாஸ் தான் சாப்பிடுவாங்க, அதுதான் ஹெல்த்தியாக இருக்காங்க. நான் அப்படியே நோஞ்சா மாதிரி இருக்கேன் பாருங்க. இன்றைக்கி காலைல வெயில் ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. நீ பயங்கரமாக அடிச்சுட்டு வெயில். என்ன கேட்டுமா? ரசன் ரசன் போங்க, பின்னாடி வரேன் போங்க. இந்த வரேன், காஃபி சாப்பிட்டு வரேன் போங்க. இங்கே எதிர் வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க நேபர்ஸ் ரேஷன் கார்டு எங்களுது இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஒரு 10 வருஷத்தில் ரேஷன் கார்டு நான் போய் வாங்கினதே கிடையாது. கார்டை கொடுத்துருவேன், அவங்க பொருள் வாங்கிடுவாங்க, நான் போய் கை ரேகை வைக்கணும், அதுதான் கூப்பிட்றாங்க.
நாங்கள் எதுவுமே வாங்கினது கிடையாது ரேஷனில். அரிசி, சர்க்கரை, பாமாயில் நாங்கள் பாமாயில் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ கார்டு வந்து ஆக்டிவாக இருக்கணும், கார்டு உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்வில் குத்தாச்சு, அவங்களும் வாங்கிப்பாங்க.
கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இந்த சர்க்கரை வாங்கணும்ல, கடையில் சர்க்கரை வாங்கினா பேக்கெட்டில் சர்க்கரை இல்லை, லூஸில் தான் இருக்குன்னாங்க. பார்த்தா எப்படி இருந்தது பார்த்தீங்களா சர்க்கரை?
நான் சர்க்கரை காமிக்கிறேன்.
ரேஷன் அரிசி சர்க்கரையே எங்களுக்கு
நான் கடையில் போய் சர்க்கரை வாங்கணும் வந்தேன். ஒரு கிலோ 52 ரூபா 50 ரூபா தெரில. வீட்டில் வந்து பார்த்தா பழுப்பாக இருக்குது சர்க்கரை. ரேஷன் சர்க்கரை எங்களுக்கு தந்துட்டாங்க. நான் சர்க்கரை வேணான்னு இன்னொருத்தவங்களுக்கு தந்தா எங்களுக்கே ரேஷன் சர்க்கரை திரும்பி வருது. அதை காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ பழுப்பாக இருக்குன்ட்டு.
கடையில் சர்க்கரை இந்த மாதிரி இருக்குமா
கடையில் சர்க்கரை எவ்வளோ ரேஷனில்?
தெரில.
35 ரூபா 40 ரூபா இருக்குமா? ஆனால் கடையில் 50 ரூபா. தெரில. அது நான் போகிறேன் பாருங்க, ரேஷன் கடை காமிக்கிறேன். போவேன், கழுத்து எப்போ வந்துன்னு இருப்பேன், அவ்வளோதான்.
கடையில் வந்து பேக்கெட் இல்லை, லூஸில் இருக்குன்னாங்க. சரி நல்லா இருக்கும்னு பார்த்தா கடைசியில் இந்த மாதிரி ரேஷன் அரிசி கடையை கொடுத்துட்டாங்க.
ரேஷன் சர்க்கரை கடையில் அவங்களும் எப்படி கிடைக்குன்னு தெரியல. சில பேர் வாங்கி கடையில் கொடுத்துருவாங்க என்னமோ.
கம்மி விலைக்கு வாங்கிடுவாங்க, நம்மளுக்கு நார்மல் ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
இது அவங்க ரேஷன் கடைக்கு போயிட்டாங்க. அவங்க கார்டு அவங்க வாங்குறப்ப என் கார்டு பெண்டிங்கில் இருக்கும். நான் போய் கை நாட்டு வச்சுட்டு வர வேண்டியதுதான். காப்பி சாப்பிட்டு போகலாம். இதான் இப்போ நான் வாங்குற கடை. போய் கையெழுத்து மட்டும் போட்டு வரணும். தமிழ் பசங்க அந்த அம்மா வந்து வந்துட்டு இருக்காங்க. புதுசாக கடை திறந்துருக்காங்க இங்கே. ஓகே, அப்பாடி. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஓகே, மெட்டி வச்சுட்டு போயிடுறேன். தம்பி போயிட்டு வரேன்பா. அதை அந்த அம்மா கிட்ட கொடுத்துருங்க. ஓகே, ஒரு வேளை முடிஞ்சிச்சு. எப்போ மாதம் ஒரு தடவை போகிறது, ஒரு கை நாட்டு வச்சுட்டு வந்துடுறது. ஓகே, மேலே போயிட்டு கீரை தயிர் பச்சடி அடுத்த வேலையை பார்க்கணும். சூரியே என்ன பண்ணுற? இப்போ இட்லியை சாப்பிட்டு முடிச்சிருக்கான். என்ன பண்ண டர்ரு புர்ருன்னு சாப்பிட்டியா? தலையில் என்னது ரிப்பன்? சரி சரி, இப்போ என்ன பண்ண போகிறேன்? எழுத போறியா? எழுத போறியா? சரி சரி, ஓகே. தண்ணி பிடி, தண்ணி பிடி. எதனாலும் பண்ணே இருப்பான். வணக்கம் சார். ஜோ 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 ரேஷன் கட்டி போயிட்டு வந்தாச்சு. இவனை விட மாட்டானே மேவரிக். ஓகே மைசிலம்மை வாங்க. இப்போது கீரை தயிர் பச்சடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கிறதுல செய்கிறது கீரை தயிர் பச்சடி ரொம்ப ஈஸி. நம்ம எப்போ ரொம்ப ஈஸியாக செய்கிறோமோ அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சால் தான் அது வந்து சொதப்பலாம். கஷ்டத்துக்கு நஷ்டம் ஜாஸ்தின்னுவாங்க. ஈஸியாக பண்ணி டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். வாங்க கீரை தயிர் பச்சடி செய்யலாம். ஆங்கரிங் வாங்க சொல்லுங்கள். உங்களை தான் பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ பண்ணதில் பாராட்டி தள்ளி உங்கள் வாய்ஸை கொஞ்சம் கொடுங்க.
இதுக்கு வந்து கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். வெறும் ஒரே ஒரு வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, என்ன கீரை வேணால் செய்யலாம். அதாவது அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் வந்து அவ்வளோதான். அந்த பாலக்கீரையிலலாம் செய்யக்கூடாது.
தயிர்.
பாலக்கீரைலாம் செய்யக்கூடாது.
ஆஹா, அவ்வளோதான். இந்த கீரையில் செய்யலாம்.
அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை, அவ்வளோதான்.
சிறுகீரை எல்லாத்துலேயும் செய்யலாம்.
சிரிக்காத.
அப்புறம் தயிர், அவ்வளோதான்.
ரைட், ஓகே. சிறுக்கீரையா, அவ்வளோதான். இதுதான் மொத்த தேவை, இவ்வளோதான் இல்லையா?
ஆமாம், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
ரசி.
கவுள கத்தங்க.
மீராமாய் பஜ்ஜி खाएगी तू?
சால்ட்.
இன்றைக்கி அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. கீரை செஞ்சால் கூட சாப்பிட மாட்டாங்க.
ஃபேன் ஃபிரர் அணி மனா புரிஞ்சேசி அதோகா
ஆ
ஓ!
ಉಂಚಸಿ ಕೈಗೆ ಕೆರ್ರ ಕಾ ಸಾಯಂ ನೀ ಕಳಾಣಿ ಮನತ್ತ ಫ್ಯಾನ್ ಫಿರರ್ ಅಣಿ ಮನರಿಯ
ஓ, ஃபேன் சுத்தலையா?
புரிஞ்சாங்க.
வாங்க கீரை போகலாம். ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூனா?
அவ்வளோதாங்க.
2 ஸ்பூன் எண்ணெய்.
எண்ணெயே மொத்தமே அவ்வளோதான் எண்ணெய்.
நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். ஏற்கனவே பண்ணியிருக்கோம். அது எந்த வீடியோவில் போய் மாட்டிகிட்டு இருக்குன்னு தெரில. இப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்யலான்ட்டு. கொஞ்சம்
வெங்காயம்,
கடுகு, வெங்காயம்,
அப்புறம் காஞ்ச மிளகாய்.
ஒரே ஒரு மூணு கிள்ளி போட்டேன். அது என்னது?
சாப்பாடு இன்னைக்கு குக்கரில் சாப்பாடு நம்மளுக்கு.
இன்னைக்கு குக்கரில் சாப்பாடு. மருமக இன்றைக்கி விரதம். ஸோ வேலை ஈஸியாக முடியும்னு குக்கரில் பண்ணிட்டோம். கேட்கலாம் மீராமை, வடித்த சாப்பாடு நல்லதா குக்கர் சாப்பாடு நல்லதா?
வடிச்ச சாப்பாடு தான் நல்லது.
ஏன்?
குக்கர் சாப்பாடு கேஸ் வரும். கேஸ் பிடிக்கும் அதனால.
சரி, ஓகே. இப்போ கரும்பு போய் நம்ம சாப்பிட்றோம்.
அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணக்கூடாது அதுக்குன்னு.
கரும்பு வந்து சக்கை கீழே போடுறோம், அந்த சாறை குடிக்கிறோம்.
ஆ.
ஸோ அப்புறம் நம்ம வடிச்சிட்டு அதில் ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடும். வெறும்
அப்படிலாம் எதுவும் இல்ல. நம்ம அந்த காலத்துலருந்து வடிச்சு தான் சாப்பிட்டுருக்கோம். குக்கர் எப்போலருந்து யூஸ் பண்றீங்க நீங்க?
குக்கர் ஒரு 15 வருஷமாக யூஸ் பண்ணுறோம்.
ஆ, அதுக்கு முன்னாடி?
இப்போ உங்கள் வீட்டில் வடிச்சு தான் சாப்பிடுவாங்க மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் இல்ல. எப்பவுமே வச்சு குக்கர் சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க எங்க வீட்ல.
ஆமாம், நம்ம வந்து குக்கர் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு குக்கர் மாதிரி ஆயிடுச்சு. என்ன குக்கர் கேஸ் இது விசில் போகிற மாதிரி அது விசில் போகும், அவ்வளோதான். என்ன பாட்டு பாடுறான் பாருங்க பின்னாடி பேரன். நாரி கீத் காவி.
சால்ட்டு.
எல்லாம் பக்கத்துல பார்த்துட்டு இருக்கான். நிமிஷம் ஆத்துக்க ஆத்திக்கா. வாங்க வாங்க மணி, வாங்க வாங்க வாங்க.
ஆ வா வாங்க வாங்க.
ஆவா மணி, ஆவா.
ஆ வா சங்கி. ஆ வா.
வாங்க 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 வாங்க
ஆ வா சங்கி. ஆ வா வா.
வாங்க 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 சாப்பிடலாமண்ணா. கூட என் பேரனை சொல்லு.
ஆ வா சங்கி. ஆ வா வா.
ஆமாம், நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு தயிரோட ஆட் பண்ணணும்.
முடிஞ்சுது.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
கதம் கதம், அவ்வளோதான்.
2 நிமிஷம் தான் ஆகும்.
அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்கள். இது முடிஞ்ச அப்புறம் இந்த வதங்கின அப்புறம் காமிக்கிறேன்.
குரல் கொடுக்குறான் பாருங்க. காயமா வரி. வா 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 வா. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணலையா?
இதை ஆஃப் பண்ணிட்டேங்க.
இது ஆறுனப்புறம் தான் தயிர் ஊற்றணும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதாங்க, வெந்துருச்சு நல்லா.
ம் கல இவ்வளோ இவ்வளோ எவ்வளோ கீரை இருந்துச்சு, தம் துண்டாயிடுச்சு.
ஆறுனதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். 2 கட்டு செய்யணும் ஆக்சுவலாக, ஒரு கட்டு இவ்வளோ தான் வரும்.
எனக்கு என்ன தெரியும், அந்த காலைல ஒருத்தர் போனார் நண்பர், அவர்கிட்ட வாங்கினேன்.
கொஞ்சம் தயிரில், இவ்வளோ தயிரில் போட்டுக்கலாம், நிறைய தயிர் வேண்டாம், இவ்வளோ போதும்.
சரி, கொஞ்சம் ஆறட்டும்.
ஆ ஆறடிச்சுங்க.
ஓகே, நல்லா ஆறிடுச்சு இல்லை? ம்
கொஞ்சம் தயிர் இருந்தால் போதும், நிறைய ஃபுல்லாக வேண்டாம்.
ம்
இந்த பாருங்க,
இன்னும் ஒரு கட்டிக்கிற தம்மத்தூண்டு வந்திருக்கு.
அவ்வளோதாங்க வரும். 2 கட்டு செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மிளகா போடாது,
மிளகா வேண்டாம், எப்படி சாப்பிட கஷ்டமாக இருக்கும்.
கலந்துடும். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா. கலக் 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 கலக். அவ்வளோதாங்க, கீரை தயிர் பச்சடி ரெடி. இது நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ, மலச்சிக்கல் மனிதனுக்கு பல சிக்கல். இதை நீங்கள் சாப்பிடுங்க, உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சீரியஸாக தான் சொல்கிறேன் நான், உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தலாமா? வைக்கிட்டோம். அதில் ஒரு கொஸ்டின், ட்ரெஸ் மாற்றி வந்துட்டேன்னா ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ண இந்த பிரபு சார் மாதிரி. ரைட், ஓகே. நான் இப்போ என்ன கேட்க போகிறேன்னா, அம்மா அப்பாவை தவிர, உன்னை தான் சொல்கிறேன், அம்மா அப்பாவை தவிர உலகத்திலேயே உனக்கு பிடிச்ச 2 பேர், வீட்டுக்கார தவிர.
ம்
வீட்டுக்கார விட்டுரு, வீட்டுக்கார எல்லாருக்கும் பிடிக்கும், அம்மா அப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்கள தவிர உங்களுக்கு பிடிச்ச 2 பேர் பேர் சொல்லு.
நம்ம குழந்தைங்க தான், நம்ம பையன் விக்கி, பேரன், அவ்வளோதான்.
பேரை சொல்லு. விக்கி பேரன். ரைட், ஓகே. ஈஸியாக சொல்லிட்டாங்க விக்கி பேரண்ட்டு. என்ன கேளு, 2 பேர்
ஆ எனக்கு தெரியுமே, சூரி.
யாரு? ஆ ஆ
சூரி மட்டும் தான் பிடிக்கும் உங்களுக்கு.
அப்புறம் இன்னொருத்தர்.
இன்னொருத்தர் தான் ஒய்ஃப் சொல்லக்கூடாது சொல்கிறீங்கல்ல.
ஆமாம், லைஃப் பார்ட்னர் வேறு யார்?
ஆமாம். அப்புறம் பையன், பேரன்.
பையன்லாம் பிடிக்கும், இருந்தாலும் ரொம்ப பிடிச்சது வந்து சூரி பேரன்.
பேரன்
உனக்கு வந்து பேரன் பையன் ஒருத்தர் உனக்கு பிடிக்கும். எதுவும் சாப்பிடவே மாட்டாங்க. முதல்ல பையன் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடுவோம் எப்பவுமே. ஓ
எல்லாருக்குமேங்க, எல்லா அம்மாவும் அப்படிதான்.
ம் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அம்மா அப்பா லைஃப் பண்ணுறதை தவிர உங்களுக்கு பிடிச்ச 2 பேர். கமெண்ட் பண்ணாதீங்க, மனசில் நினச்சா போதும். உங்கள் யார் பிடிக்கும் நீங்களே சொல்லிங்க. சொன்னால் பேர் சொன்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, உண்மையாக சொல்லிட்டாங்க, பையனையும் பேரனையும் பிடிக்கும்.
நீங்கள் தான் லைஃப் பார்ட்னர் சொல்லக்கூடாதுன்ட்டீங்க, அவ்வளோதான்.
ரைட், எல்லாருக்கும் பிடிக்கும்.
3 பேருன்னு சொல்றீங்க. அடுத்து மருமக மருமக
First second third rank, first rank second rank third rank. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சூரியும் பேரனும் தான், உனக்கு பையனும் பேரனும் தான். மீரமாய் கேட்டால் அவங்க பையனும் அவங்க வீட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க.
அவங்க பையனும்
வீட்டுக்காரர் யாராவது கேட்கலாமா? அப்புறம் அவன் அம்மா அப்பான்னு கேட்டால் அவர் ரெண்டு அம்மா அப்பாவை தவிர ஹஸ்பண்டை தவிர வேறு யாரை பிடிக்கும்?
ஆ கேளுங்க, ஆ கேளுங்க. ஹஸ்பண்டை தவிர ஆ கேளுங்க, கேளுங்க.
அப்புறம் மீராமாய் கேட்டு சொல்கிறேன். ஓகே, என்ன சமையல்னு பார்க்கலாம். இது குக்கர் ரைஸ், ஒயிட் ரைஸ். இது சாப்பிட வேண்டாம்னு சொல்லாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப மாதம் கழித்து நீ தான் குக்கர் ரைஸ் எடுக்க போகிறேன். அப்புறம் வந்து நேற்று நைட்டு ரசம், நேற்று நைட்டு குழம்பு, கீரை, தயிர் பச்சடி. அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி. இது வந்து நான், சூரி, அவங்க ஒய்ஃப், அவ்வளோதான். மருமகன் இன்றைக்கி விரதம். அவங்க எதனா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எதனா செஞ்சுருப்போம். அவங்க ஒன்றும் வேணான்ட்டாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அவ்வளோதாங்க, வரமாட்டீங்க யாரும். ஏன்னா நேற்று நைட்டு ரசம், நேற்று நைட்டு குழம்பு எல்லாம் நேற்று நைட்டு செஞ்சது தான்.
எல்லாம் நேற்று குழம்பு நேற்று.
ஓகே ஓகே. கிளைமேட் இப்போ காலையிலேருந்து வெயில் செம்மையாக ஆச்சுது. மூணு ஒரு ஷார்ட்ஸ் பிரபு சார் மாதிரி ஒன்று பண்ணேன், என்னவென்று சொல்வதம்மா, அதுக்கோசம் காஸ்டியூம் மாற்றினேன். மற்றபடி நான் black and black, black shorts பிளாக்ல தான் இருப்பேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சாப்பிட்லாமா? தயிர் பச்சடி சாப்பிட்டு வெறும் தயிர் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி.